வணக்கம் நேர்களே, மற்றொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதன்கிழமை நமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் வரவு செலவு திட்டம் மீதான நேற்றைய இரண்டாம் வாசிப்பு நாற்பத்தி மூன்று மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்திகளை தாங்கியதாக அனைத்து பத்திரிகைகளும் முதற் பக்கத்தில் அந்த செய்தியை தாங்கியிருக்கின்றன. நாங்கள் வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, மோதலா தீர்வா, ஆட்சியாளர்கள் தீர்மானிக்க வேண்டும், சபையில் சம்பந்தன் வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசியல் தீர்வுகளுக்கு தீர்வுகளுக்காக இதுவரை நாம் முன்வைத்த யோசனைகளையும் கையாண்ட முயற்சிகளையும் குப்பை தொட்டியில் வீசிவிட்டு மீண்டும் நாட்டில் ஒரு மோதலை உருவாக்கப் போகின்றோமா அல்லது இதுவரை எடுத்த முயற்சிகளை கொண்டு தீர்வை நோக்கி பயணிக்கப் போகின்றோமா என்பதை ஆட்சியாளர்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த நாட்டில் அரசியல் தீர்வு எட்டாது ஒருபோதும் நாட்டினை கட்டியெழுப்ப முடியாது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்தார். மைத்திரி, ரணில், மஹிந்த மூவருமே அதிஉச்ச அதிகார பகிர்வை முன்னெடுப்பதாக கூறியும் இன்று வரை தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அவர் ஆதங்கம் வெளியிட்டார் என்பதாக அந்த பிரதான செய்தி வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்து ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு நாற்பத்தி மூன்று மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம், கூட்டமைப்பு இதொகா ஆதரவு, மஹிந்த அணி ஏபிபி எதிர்ப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நேற்று மேலதிக நாற்பத்தி மூன்று வாக்குகளினால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக நூற்று பத்தொன்பது பேரும் எதிராக எழுபத்தாறு பேரும் வாக்களித்திருந்தார்கள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அந்த செய்தியுடன் இணைந்ததாக ரணிலுடன் கூட்டமைப்பினர் சந்திப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்புக்கு முன்னர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய உறுப்பினர்களுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் விசேட சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர் என்பதாகவும் அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அந்த சந்திப்புக்கு பின்பாகவே வரவு செலவு திட்டத்தை ஆதரித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்களித்திருந்தது என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. புதிய ஆட்சி அமைக்க இணைய வேண்டும், ஐதேக பின்வரிசை உறுப்பினர்களுக்கு மஹிந்த அழைப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வீரகேசரி பத்திரிகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு ஐக்கிய தேசிய கட்சி கொண்டு நடத்தும் இந்த நான்கு ஆண்டுகால அரசாங்கமே நாட்டினை நாசமாக்கியுள்ளது என்பதாக எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது.
கூட்டமைப்புக்கு கால அவகாசம் கொடுப்பதற்கு காரணம் என்ன? செல்வ செழிப்பிலான மயக்கம் என்கின்ற சிவி என்பதாகவும் ஒரு செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பிலான செய்தி வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதல் பக்கத்தில் முக்கிய செய்திகளாக இடம்பிடித்திருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பானது அரச அனுசரணையால் கிடைத்துள்ள செல்வ செழிப்பில் மயங்கியுள்ளதாலேயே அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என கூறுகின்றது என வடமாகாண முன்னாள் முதலமைச்சரும் நீதியரசருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கேள்வி பதில் ஒன்றுக்கு பதில் வழங்கும் போதே சி வி விக்னேஸ்வரன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஐநாவுக்கு ஐநா பிரேரணை இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கும் விடயத்தில் கூட்டமைப்பு அரசுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே செல்வ செழிப்பு தான் காரணம் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அதேபோல மற்றொரு செய்தியாக போலீசாரினால் மீட்கப்பட்ட கல் ரூபாய் ஐநூறு கோடி பெறுமதியான வைரமா கேள்விக்குறியுடன் அந்த செய்தி வந்திருக்கின்றது. நிபுணர்களின் சோதனையில் வெறும் பளிங்குக்கல் எனவும் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மகரகம போலீஸ் பிரிவில் வர்த்தகர் ஒருவரின் வீட்டுக்குள் போலீஸ் குழு போன்று வேடமிட்டு அத்துமீறி எழுநூறு கோடி ரூபாய் பெறுமதியான வைரம் மற்றும் மாணிக்க கற்களை கொள்ளையிட்டு சென்ற சம்பவத்தில் கொள்ளையிடப்பட்ட ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான எழுநூற்று ஐம்பது கேரட் வைரம் போலீசாரால் மீட்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவ்வாறு மீட்கப்பட்ட கல் உண்மையில் வைரமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. நிபுணர்களின் சோதனையில் அது வெறும் பளிங்கு கல் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அண்மைய கடந்த வாரத்தில் அதிகமாக பேசப்பட்ட இந்த விடயம் குறித்த அந்த வைரம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது இப்பொழுது உண்மையிலேயே வைரமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அந்த செய்தி அவ்வாறு இருக்கின்றது. அதே போல ஒரு கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. எரிபொருட்களின் விலைகள் அதிகரிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. எரிபொருட்களின் விலைகள் நேற்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளன என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை ஏன் சொல்கின்றேன் என்றால், நேற்று நாங்கள் இது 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 தொடர்பிலான செய்தியை பார்க்கும்போது எரிபொருள்களின் விலையேற்றம் எதிர்வரும் ஏப்ரல் வரை இல்லை என்பதாகவே செய்திகள் கிடைத்திருந்தன நேற்று வரை. ஏனெனில் நேற்று முன்தினம் அதற்கு முதல் நாள் என தொடர்ச்சியாக இந்த எரிபொருள் விலைகளில் மாற்றம் ஏற்படலாம் என்பதாக ஒரு செய்தி பரவி கொண்டிருந்த நிலையில் அவ்வாறு மாற்றம் எதுவும் ஏற்படாது என குறிப்பிட்டிருந்த நிலையில் நேற்று சிறிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று நள்ளிரவு முதல் இந்த எரிபொருட்களின் விலைகளில் சில மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே அந்த செய்தியையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு அவை வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, அரசை விரட்டியடிக்க ஆதரவு தாருங்கள், பாராளுமன்றில் மகிந்த அழைப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. நாட்டை சீரழிக்கும் இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்தும் இடமளிக்க முடியாது, இந்த அரசாங்கத்தை விரட்டியடிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ கடந்த ஆட்சியில் நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டது போன்று புதிய ஆட்சியிலும் தீர்வு காண்பதற்கு நாம் தாம் தயார் என தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான ஆறாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜெனீவாவில் பிரிட்டன், ஜெர்மனி, இலங்கை தொடர்பாக தீர்மானம் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பிரிட்டனும் ஜெர்மனியும் இலங்கை தொடர்பான தீர்மானம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளன. பேரவையில் உள்ள செயலகம் இதனை தெரிவித்துள்ளது. ஏஎச்ஆர்சி நாற்பதின் கீழ் L one Canada, Germany, Montenegro, வட மெசிடோனியா, பிரிட்டன் ஆகிய பிரதான அனுசரணையாளர்களுடன் இணைந்து இவ்வாறான ஒரு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருப்பதாக அந்த செய்தியை தொடர்ந்து செல்கின்றது. அதேபோல ஜெனீவாவில் அரசு ஏமாற்ற பார்க்கின்றது, மஹிந்த தரப்பு கூறுகின்றது என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது தினக்குரல் பத்திரிகையில். தற்போதைய அரசாங்கத்தின் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கான இணை அனுசரணையையும் இலங்கைக்கான இரண்டு வருட காலக்கெடு கோரிக்கையையும் மக்களை ஏமாற்றி சர்வதேசத்தையும் ஐநாவையும் சமாதானப்படுத்தும் முயற்சி என்பதாக மஹிந்த தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பா அபய குணவர்த்தன தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல ஐநாவிடம் மீண்டும் அடிமைப்பட முடிவு தயாசிரி எம்பி கண்டனம் என்பதாகவும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் யோசனைக்கு மீண்டும் இணை அனுசரணை வழங்குவது என்பது அந்த யோசனையில் திருத்தம் செய்யவோ அல்லது விலக்கிக் கொள்வதற்கோ அல்ல, மாறாக ஐநாவுக்கு கீழ்ப்பணிந்து செல்வதற்கே என்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்திருக்கும் செய்தி வெளிவந்திருக்கின்றது தினக்குரல் பத்திரிகையில். அதே போல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் இன்று ஆசிரியர் சங்கங்கள் போராட்டம் என்பதாக அந்த செய்தி. ஆசிரியர் அதிபர் சேவையில் காணப்படுகின்ற சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் சேவை சங்கங்கள் இன்று புதன்கிழமை சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளன. அதே நேரம் நாட்டின் பிரதான நகரங்களில் இன்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் நடத்த உள்ளதாக நடத்த உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பிரதான செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க கூறினார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். இது நேற்றைய நேற்று வெளிவந்த செய்தி, எனவே இன்று பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கின்றது. இந்த செய்தியை ஒட்டியதாக இன்று காலையிலிருந்து இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் ஆசிரியர்கள் இவ்வாறு சுகையின லீவு போராட்டத்தில், விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவை தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகள் மீது பார்வையை செலுத்தினால் உதயம் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. ஜெனீவாவில் எதிரொலிக்கும் இலங்கையின் குத்துவெட்டு, மைத்திரி ரணில் ஏட்டிக்கு போட்டி என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. அது இலங்கை அரசியலில் காணப்படும் முரண்பாடுகள் ஜெனீவாவிலும் எதிரொலிக்கின்றன. அரச தலை அரச தலையீடு தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிலும் ஐக்கிய தேசிய முன்னணி அரசு ஐநாவுடன் இணங்கி செல்லும் நிலைப்பாட்டிலும் உள்ளன.
தற்போது ஜெனீவாவில் அமர்வுகள் ஆரம்பித்துள்ள நிலையில் இங்குள்ள அரசியல் முரண்பாடுகள் அங்கும் எதிரொலிக்க ஆரம்பித்துள்ளன என்பதாக பிரதான செய்தி காணப்படுகின்றது. அதேபோல முதற் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க பிரிட்டன் ஜெர்மனி கைகோர்ப்பு, தீர்மானத்தை செயற்படுத்துமாறு புதிய தீர்மானம், மேலும் இரண்டு ஆண்டுகள் கால அவகாசம், கனடா அயர்லாந்து நாடுகள் இணை அனுசரணை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கை தமிழன் இருக்கும் வரையில் தமிழை யாராலும் அசைக்க முடியாது, அழிக்க முடியாது, நடிகர் விவேக் பாராட்டு என்பதாக ஒரு செய்தியும், இலங்கைக்கு மீளவும் அவகாசம் வேண்டாம், பிரதி முதல்வரின் தீர்மானம் வரவே நிராகரித்தார் முதல்வர் ஆனல்ட் என்பதாக ஒரு செய்தியும், மஹிந்தவுக்கு எதிரான மனுவை திரும்ப பெற்றது ரணில் தரப்பு என்பதாக ஒரு செய்தியும், மனநல பரிசோதனைக்கு சபையினருக்கு மனநல பரிசோதனை சபையினருக்கு தேவை, மாநகர சபை அமர்வில் ரெமிடியஸ் தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தி, அதாவது யாழ் மாநகர சபை அமர்வில் ரெமிடியஸ் தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கின்றது உதயம் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, செல்வங்கள் செழிப்புகளுக்கு மயங்கியே ஐநாவில் கால கால அவகாசம் வழங்க கூட்டமைப்பு முனைப்பு காட்டுகின்றது, நீதியரசர் விக்னேஸ்வரன் குற்றச்சாட்டு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. அது தொடர்பான செய்தியை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இன்றைய பத்திரிகை வீரகேசரி பத்திரிகையில் இது தொடர்பிலான செய்தியை பார்த்திருந்தோம். எனவே ஏனைய செய்திகளாக அரசு அலுவலர்களுக்கான வாகன பெர்மிட் மீதான தடை நீக்கம் என்பதாக ஒரு செய்தியும், ஐதேக உறுப்பினர்களுக்கு புதிய ஆட்சியமைக்க மஹிந்த ராஜபக்ஷ அழைப்பு என்பதாக ஒரு செய்தியும், அமைச்சரவை கூட்டத்தில் கைபேசி கையடக்க தொலைபேசிக்கு தடை என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் ஜெனீவாவில் இலங்கைக்கு அவகாசம் வழங்கக்கூடாது என்ற பிரேரணை எடுக்க முதல்வர் மறுப்பு, மாநகர சபையில் குழப்பம், அரசுக்கு ஆதரவென குற்றச்சாட்டு என்பதாக நேற்று யாழ்ப்பாணம் மாநகர சபையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக வலம்புரி பத்திரிகை முதல் பக்கம் வெளிவந்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் காலை கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, இணை அனுசரணைக்கு அரசு ஒப்பம், கொதித்து போயுள்ளார் ஜனாதிபதி, வதிவிட பிரதிநிதியை திரும்பி அழைக்க திட்டம் என்பதாக அந்த பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படவுள்ள பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்குவதாக கையெழுத்திட்டுள்ளது இலங்கை அரசு. இதனால் கடும் கோபம் அடைந்துள்ள ஜனாதிபதி ஜெனீவாவுக்கான இலங்கை வதிவிட பிரதிநிதியை திருப்பி அழைக்கும் திட்டத்தில் உள்ளார் என்று கூறப்படுகின்றது என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஐநாவின் முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் இலங்கை, பிரிட்டன் ஜெர்மனி இணைந்து புதிய பிரேரணை என்பதாக ஒரு செய்தியும், அரசியல் தீர்வு இல்லையேல் அபிவிருத்தி நடைபெறாது, நாடாளுமன்றத்தில் சம்பந்தன் எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தியும், மஹிந்த அணியின் வியூகம் பிசுபிசுப்பு, கூட்டமைப்பின் பேராதரவுடன் ரணில் அரசின் பட்ஜெட் வெற்றி என்பதாக ஒரு செய்தியும், சரவணபவன் செல்வம் ஸ்ரீநேசன் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது இந்த காலைக்கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். அவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாள் நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியை எடுத்துக்கொண்டால் பட்ஜெட் தொடர்பில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மேலதிக நாற்பத்தி மூன்று வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட அந்த செய்தி தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக லங்காதீப தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. ஆதரவாக நூற்று பத்தொன்பது வாக்குகளும் எதிராக எழுபத்தாறு வாக்குகளும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் பத்தொன்பது எம்பிக்கள் இருந்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்களே இருந்திருக்கின்றார்கள். முன்பு கடந்த வருடம் வரையில் இந்த கூட்டரசு இருந்தது, நல்லாட்சி அரசாங்கம் என்ற பெயரில் கூட்டரசு இருந்தது. எனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி எம்பிக்கள் கூட்டாக இருந்து வாக்களிப்புக்கு வரவு செலவு திட்ட வாக்களிப்புக்கு ஆதரவாக வாக்களித்த நிலையில் இப்பொழுது இந்த நல்லாட்சி அரசாங்கம் இந்த கூட்டரசு பிரிந்திருக்கின்ற நிலையில் முற்றுமுழுதாக ஒரு ஐத்தேக அரசாங்கமாக ஐக்கிய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமாகவே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே ஜனாதிபதி ஆதரவு அல்லது மைத்திரியின் மைத்திரியை சேர்ந்த மைத்திரி வட்டாரத்தை சேர்ந்த அவர்களுடைய அணியை சேர்ந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களில் சிலர் வாக்களிப்பில் நேற்று கலந்து கொள்ளவில்லை. எனவே அது தொடர்பில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் மஹிந்தவுக்கு ஆதரவு அளித்து வந்த இத்தோகாவின் பொதுச் செயலாளர் மஹிந்தவுக்கு ஆதரவு அளித்து வந்த ஆறுமுகன் தொண்டமான் நேற்று அரசுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். அந்த வாக்களிப்பு பின்னராக மஹிந்தவுடன் இணைந்து அவர் பேசியிருக்கின்றார் பாராளுமன்றத்தில். எனவே அது தொடர்பிலான செய்திகளையும் தாங்கியதாக அந்த லங்காதீப பத்திரிகை வெளிவந்திருக்கின்றது தனது பிரதான செய்தியை தீட்டியபடி. தொடர்ந்து நாங்கள் இன்றைய ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையும் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகை கூட நேற்றைய வரவு செலவு திட்டம் அந்த வெற்றி பெற்றது, இரண்டாவது வாசிப்பு வெற்றி பெற்றது தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக வெளிவந்திருக்கின்றது. அது மாற்ற மாத்திரமல்லாமல் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது இந்த மின்சாரத்தை சேமிக்கும் வரையில் குறைந்தது இரவு நேரங்களில் குறைந்தது இரண்டு மின் மின்குமிழ்களையாவது அணைத்து வையுங்கள் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் இந்த மின் நெருக்கடி ஒரு நெருக்கடியாக இருக்கும் நிலையில் மின் வெட்டுக்கள் எதுவும் இப்பொழுது ஏற்படாது, அவ்வாறு செய்யும் திட்டம் எதுவும் தங்களிடம் இல்லை என்பதாகவும், ஆனால் மக்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும், எனவே மின்னை சேமிக்கும் வகையில் இரண்டு மின்குமிழ்களை அணைத்து அவ்வாறு மின் சிக்கனமாக மின்னை சேமிக்குமாறு தெரிவித்திருக்கின்றார் அமைச்சர் ரவி கருணாநாயக்க என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் காணப்படுகின்றது. தொழிலாளரின் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தொடர முஸ்திப்பு, செங்கொடி பெண்கள் இயக்கம் நடவடிக்கை என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு சட்ட ஆலோசனைகளை பெற்று வருவதாக கண்டியை தளமாக கொண்டு இயங்கும் செங்கொடி பெண்கள் இயக்கத்தின் ஸ்தாபகரும் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளருமான மேனகா கந்தசாமி தெரிவித்தார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்கள் புறக்கணிப்பு, தலவாக்கலையில் திஸ்ஸ விதாரண என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து பேசப்பட்டுள்ள அதேவேளை தோட்ட தொழிலாளர்களின் மேலதிக கொடுப்பனவு குறித்து எந்தவித திட்டங்களையும் அரசு முன்வைக்காதது ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் லங்கா சமசமாஜ கட்சியின் பொதுச் செயலாளருமான பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார் என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதேவேளை பதுளையில் ஒரே தடவையில் அறுநூறு பட்டதாரிகளை உருவாக்கும் திட்டம் அரவிந்தகுமாரின் முயற்சி பாராட்டக்கூடியது என்கின்றார் சட்டவாக்க பிரிவின் முதல்வர் திருமதி ராணி என்பதாக ஒரு செய்தியும் மலையக செய்திகளின் பக்கம் காணப்படுகின்றது. இந்திய செய்திகளை எடுத்துக்கொண்டால் இந்திய செய்திகளின் பக்கம் அதிமுக கூட்டணி தொகுதிகள் என்று அறிவிப்பு என்பதாக ஒரு பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதிமுக கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று புதன்கிழமை காலை வெளியாகும் என்று தலைமை கழக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுக அமைத்துள்ள கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய நீதிகள் நீதி கட்சி இடம்பெற்றுள்ளன என்கின்ற நிலையில் இவ்வாறு எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடப் போகின்றன என்பதான அறிவிப்பு இன்று வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு குஜராத்தில் காங்கிரஸ் நிர்வாக சபை கூட்டம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் நிர்வாக சபை கூட்டம் தொடங்கியது. பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக காங்கிரஸ் கட்சியின் நிர்வாக சபை கூட்டம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் தொடங்கியது. சர்தார் வல்லபாய் படேல் தேசிய நினைவிடத்தில் இக்கூட்டம் நடைபெறுகின்றது என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல அண்மைய நாட்களாக தமிழகத்தில் முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விடயம் அந்த பொள்ளாச்சி சம்பவம். எனவே அது தொடர்பிலான ஒரு செய்தியாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் முக்கிய குற்றவாளிக்கு பிணை வழங்க மறுப்பு என்பதாகவும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது இந்திய செய்திகளின் பக்கம். உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தினால் பிரெக்சிட் உடன்படிக்கை தொடர்பில் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் முக்கிய வாக்கெடுப்பு, ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இறுதி நேர பேச்சுவார்த்தைகளில் இணக்கப்பாடு என்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. பிரித்தானிய பிரதமர் தெரேசா மேயின் பிரெக்சிட் உடன்படிக்கை குறித்து அந்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க தயாராகியுள்ளதாக அங்கிருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இறுதி நேர பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து அந்த உடன்படிக்கை தொடர்பில் சட்டபூர்வமான மாற்றங்கள் குறித்து இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரேசா மே கூறியிருக்குள்ளார் கூறியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகின்றது. ப்ளூடூத் ஏர்போர்ட் ஹெட்போன்களால் பயன்பாட்டாளர்களுக்கு புற்றுநோய் அபாயம், உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு இருநூற்று ஐம்பது விஞ்ஞானிகள் மனு என்பதாக ஒரு முக்கியமான செய்தி காணப்படுகின்றது. இளையவர்களை பொறுத்தவரையில் அல்லது இன்று அனைவரும் இவ்வாறான ப்ளூடூத் ஏர்போர்ட் அதே போல் ஹெட்ஃபோன்கள் பாவிப்பது அதிகம். எனவே இவர் இவற்றினால் புற்றுநோய் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அந்த செய்தியில். அதேபோல காப்புறுதி பணத்தை மோசடியான முறையில் பெற தனது கரத்தை துண்டித்த பெண் ஸ்லோவேனியா போலீசாரால் கைது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய உலக செய்திகளின் பக்கம். அடுத்து நாங்கள் இன்றைய தமிழ் பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான அந்த அதன் ஆசிரியர் தலையங்கமானது தமிழரசு கட்சி தலைவர் மாவையின் அதிருப்தி என்ற தலைப்பில் அந்த ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். இணைப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வுக்கு தமிழ் தலைமைகள் கடந்த பல தசாப்தங்களாக தொடர்ந்தும் முயற்சித்து வந்த போதிலும் அந்த விடயம் இன்னமும் காணல் நீராகவே அமைந்திருக்கின்றது. தமிழ் மிதவாத தலைவர்கள் அகிம்சா வழியில் போராட்டங்களை நடத்தி தமிழர்களின் உரிமையை பெறுவதற்கு நான்கு தசாப்த காலமாக முயற்சி செய்தனர். இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் தமிழ் மிதவாத தலைவர்கள் அகிம்சா வழியில் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியிருந்தனர். பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம் உட்பட பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட போதிலும் அவை எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதனால் தமிழ் மிதவாத தலைவர்கள் தமது முயற்சி கைகூடாத நிலையில் ஏமாற்றம் அடைந்ததே வரலாறாக உள்ளது. இவ்வாறு பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்ட தந்தை செல்வநாயகம் கூட இறுதி காலகட்டங்களில் தமிழர்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறும் அளவுக்கு நிலைமை மாறியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக மூன்று தசாப்தங்கள் தமிழ் இளைஞர்கள் ஆயுத போராட்டத்தின் மூலம் பிரச்சினைக்கு தீர்வை காண முயன்றனர். யுத்தத்தின் பேரிழப்புகள் ஏற்பட்டுள்ள போதிலும் அந்த முயற்சியும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆயுத போராட்டம் இடம்பெற்ற காலப்பகுதியில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களுடன் தமிழ் மிதவாத தலைவர்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தனர். அன்றைய காலகட்டத்தில் பல பலம் பெற்றிருந்த விடுதலை புலிகளும் பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தனர். ஆயுத போராட்டமும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் மௌனிக்கப்பட்டது. அதன் பின்னதாக தொடர்ச்சியாக தமிழ் அரசியல் தலைவர்கள் அரசுடன் ஒரு இணக்கப்பாட்டிலேயே காணப்பட்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக இன்று வரை ஒரு இணக்கப்பாட்டுடன் போவதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். ஆனாலும் அரசாங்கத்தின் அல்லது இந்த பேரினவாத தலைவர்களுடைய முயற்சியோ அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகளோ இந்த ஒரு இணைந்த ஒன்றிணைந்த நாட்டுக்குள் ஒரு தீர்வு, ஒருமித்த தீர்வை தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை அல்லது அதற்கான முயற்சிகளை அவர்கள் ஒரு ஆக்கப்பூர்வமாக எடுக்கின்றார்கள் இல்லை என்பதாக நேற்று அந்த செய்திகள் பரவலாக பேசப்பட்டது. நேற்று கூட நாங்கள் பார்த்திருந்தோம், இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக பார்த்திருந்தோம். மாவை சேனாதிராஜா, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் தலைவருமான மாவை சேனாதிராஜா ஆற்றிய உரை தொடர்பில் நேற்று பத்திரிகைகள் பல்வேறு செய்திகளையும் எழுதியிருந்தன. அது தொடர்பில் பேசியிருந்தோம். அந்த அவருடைய உரையை மேற்கோள் காட்டியே வீரகேசரி பத்திரிகை கூட இன்று ஆசிரியர் தலையங்கத்தை வெளியிட்டிருக்கின்றது. எனவே அது வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை எடுத்துக்கொண்டால் நீண்டு செல்லும் நீதிக்கான தேடல் என்பதாக காணப்படுகின்றது அதன் ஆசிரியர் தலையங்கம். அதை சற்று விரிவாக பார்க்கலாம். மரணம் நிச்சயமானது என்று மரணம் நிச்சயமானதொன்று என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மரணம் துன்பத்தையும் வலியையும் ஏற்படுத்துகின்றது. அதிலும் உரிய காலத்துக்கு முன்பு சம்பவிக்கும் இறப்புகள் அல்லது பலவந்தமாக உயிர் பறிக்கப்படுகின்றமை இரு மடங்கு துன்பத்தையும் வேதனையையும் தருவதுடன் இறந்தவரின் உறவுகளுக்கு பாரிய வெளியொன்றையும் ஏற்படுத்துகின்றது. குடும்பத் தலைவர் அல்லது குடும்பத்துக்கு உழைத்து கொடுப்பவர் இறக்கும் போது முழு குடும்பமுமே வறுமையில் கோரப்பட்டிக்குள் சிக்கிவிடுவதும் உண்டு. அதே சமயம் உயிர் தப்பியிருக்கும் குடும்பத்தவர்களின் உணவு, உடை, இருப்பிடம் போன்ற தேவைகளுக்கு அப்பால் இதர விடயங்களுக்கு விடயங்களும் இருப்பதை மறக்க முடியாது. அதாவது ஒருவர் மற்றவரின் உயிரை பறிப்பதாயின் அது தொடர்பாக விசாரணை நடத்தி குற்றமிழைத்தோர் குற்றமிழைத்தோருக்கு தண்டனை வழங்குவது உலகின் சகல நாடுகளிலும் நடைமுறையில் இருந்து வரும் வழக்கம். அதாவது ஜனநாயக ஆட்சி முறையில் குற்றமிழைத்தோர் தொடர்பாக நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக விசாரணை நடத்தி நீதியை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கங்களின் பொறுப்பும் கடமையுமாகும். அதாவது எந்த ஒரு பிரஜையும் ஒருவரது உரிமைகள் மீறப்படும் போது அவை தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது மட்டுமின்றி பொறுப்பு கூறும் கடப்பாடும் அரச அரசாங்கத்துக்கு உள்ளது. இலங்கையை பொறுத்தவரை மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக நீடித்த யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பத்து ஆண்டுகளை அண்மித்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க ஆட்சியில் இருந்து வந்த அரசாங்கங்கள் தவறிவிட்டன. போரின் இறுதி மாதங்களிலும் இறுதி நாட்களிலும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களும் உடைமைகளும் அழிவுகளும் ஏற்பட்டிருந்ததை யுத்தத்தின் அகோர விளைவுகளை நேரடியாக அனுபவித்தவர்களுக்கு அதிலிருந்து தப்பிப்பிழைத்தவர்களுக்கும் வெளிப்படுத்தியுள்ளனர். நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியானதாக ஐநா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் பெரும்பான்மையானோர் ஆயுதம் ஏந்தாத பொதுமக்கள் ஆவர் என அந்த செய்தி தொடர்ந்து அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. நீண்டு செல்லும் நீதிக்கான தேடல் ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையத்தின் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுச்சபை அமர்வுகள் எதிர்வரும் இருபதாம் தேதி இருபத்தோராம் திகதிகள் இடம்பெற இருக்கின்றன. இந்நிலையில் இலங்கையில் மறுக்கப்பட்ட நீதி தொடர்பில் பேசியிருக்கின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகை அதன் ஆசிரியர் தலையங்கத்தில். நிறைவாக கேலி சித்திரம் மீதங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தொடர்பிலான அவரது கட்சி தொடர்பிலான ஒரு கேலி சித்திரமாக அந்த கேலி சித்திரம் அமைந்திருக்கின்றது.
மஹிந்த மற்றும் மைத்திரி தரப்பு இப்பொழுது ஒற்றுமையாக ஒற்றுமையாகியதன் பின்னர் இவர்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பா, அந்த கூட்டணியா, அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவா, எவ்வாறு இவர்கள் தேர்தலை எதிர்கொள்ளப் போகின்றார்கள், ஜனாதிபதி தேர்தலை யார் வேட்பாளர் என்பதாக எல்லாம் கேள்விகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இதில் தான் நிற்க வேணும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மொட்டை, அதாவது தங்களுடைய கட்சி சின்னத்தை காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. எனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவருக்கான அந்த வாய்ப்பு மறக்கப்பட போகின்றதோ என்பதாக இவ்வாறான கேலி சித்திரத்தை பார்க்கும்போது நோக்க தோன்றுகின்றது. அது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் கேலி சித்திரமாக காணப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவேற்க வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.